அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புமிக்கவனுமான ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ஏக நாயனின் சாந்தியும் சமாதானமும் எம் பெருமகனார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் காட்டிய வழியின் அடிப்படையில் தங்களுடைய வாழ்வியலை அமைத்து கொண்ட நபி தோழர்கள் நபி தோழியர்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹ் விதியாக ஆக்கியிருக்கக்கூடிய கடமைகளில் ஒன்றான புனிதமிக்க ஜும்ஆ என்ற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்றாக குழுமியுள்ளோம். அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய கோடான கோடி மக்கள் பலவிதமான மதங்களையும் கோட்பாடுகளையும் வாழ்க்கை நெறியாக ஏற்று பின்பற்றி வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த வரிசையில் முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் இஸ்லாம் என்ற வாழ்க்கை நெறியை வழிகாட்டியாக எடுத்து வாழ்ந்து வருகின்றோம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதங்களை விடவும் கோட்பாடுகளை விடவும் பல தனி சிறப்புகள் நாம் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்திற்கு இருக்கின்றது. ஏனென்றால் உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மதங்கள் எல்லாமே மனிதர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. ஆனால் இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம் இந்த அகில உலகத்தையும் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய ஏக இறைவனால் அருளப்பட்ட ஒரு மார்க்கம். அதனால் இந்த மார்க்கத்திற்கு பல தனிச்சிறப்புகளை இறைவன் வழங்கியுள்ளான். அப்படி இறைவன் வழங்கியுள்ள ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தனிச்சிறப்பு சிரமம் இல்லாத ஒரு மார்க்கமாக இந்த மார்க்கத்தை இறைவன் நமக்கு தந்திருக்கின்றான். இந்த மார்க்கத்தை பொறுத்தவரை சிந்திப்பதற்கும் செயல்படுவதற்கும் இலகுவான ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் விளங்கி கொண்டிருக்கின்றது.
இந்த மார்க்கத்திலே இரண்டு விதமான துறைகளை பற்றி இந்த மார்க்கம் நமக்கு பேசி உள்ளது. ஒன்று வணக்கவியல், வணக்கம் தொடர்பாக தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி போன்ற வணக்க வழிபாடுகள் தொடர்பாக இந்த மார்க்கம் நமக்கு சட்ட திட்டங்களை வகுத்து தந்துள்ளது. அதுபோன்று வாழ்வியல் சம்பந்தமாகவும் திருமணம், வியாபாரம், மரணம், பாக பிரிவினை, இப்படி வாழ்வியல் சம்பந்தமாகவும் சட்டத்திட்டங்களை இந்த மார்க்கம் நமக்கு வகுத்து தந்துள்ளது. ஆனால் இஸ்லாம் வழங்கி வழங்கியிருக்கக்கூடிய, வகுத்து தந்திருக்கக்கூடிய அந்த வழிமுறைகள் அனைத்தும் எல்லா மனிதர்களாலும் பின்பற்றுவதற்கு, எடுத்து நடப்பதற்கு இலகுவாக அமைத்து தந்திருக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சொல்கின்ற பொழுது, இரீதுல்லாஹு ஐயுஹஃபிஃப அன்கும், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு இலகுவை தான் நாடுகின்றான். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவானதை, லேசானதை தான் இறைவன் விரும்புகிறான். வஹுலிக்கல் இன்சானு வஈஃபா, ஏனென்றால் மனிதர்கள் பலகீன உள்ளவர்களாக, பலகீன தன்மை உடையவர்களாக படைக்கப்பட்டுள்ளார்கள். அதனால் இறைவன் உங்களுக்கு இலகுவை தான் நாடுகின்றான் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனை சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், உமா ஜால ஃபி தீனிக்கும் மின் ஹரஜ் மில்லத் அபீக் இப்ராஹிம், உங்களுடைய தந்தையான இப்ராஹிமுடைய இந்த மார்க்கத்தில் உமா ஜாலல்லாஹு ஃபி தீனிக்கும், அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்திலே உங்களுடைய தந்தையான இப்ராஹிம் நபியினுடைய இந்த மார்க்கத்திலே உங்களுக்கு அல்லாஹ் எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், யஸ்ஸிரு, நீங்கள் இலகுபடுத்துங்கள், வலா துஅஸ்ஸிரு, சிரமமாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்திருக்கக்கூடிய இந்த மார்க்கம், இந்த மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்கள், வழிமுறைகள் அனைத்தும் இலகுவாக நமக்கு தரப்பட்டுள்ளது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இது இந்த மார்க்கத்திற்கு மட்டும் உள்ள தனி சிறப்பாக இருக்கிறது. இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு மட்டும் இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறது.
எந்த அளவிற்கு என்றால் அதற்கு பல எடுத்துக்காட்டுகளை நாம சொல்லலாம். இந்த மார்க்கம் நமக்கு இலகுவாக தான் தரப்பட்டிருக்கிறது. இலகுவான சட்டத்திட்டங்களை, வழிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது என்பதற்கு பல சான்றுகளை, பல எடுத்துக்காட்டுகளை குர்ஆனிலும் ஹதீஸிலும் நாம பார்க்கலாம். இந்த மார்க்கத்திலே நமக்கு வணக்க வழிபாடுகளை செய்யுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை சீர்திருத்திக் கொள்வதற்காக, நாளை மறுமையில் வெற்றி அடைவதற்காக பல வணக்க வழிபாடுகள் சொல்லித்தரப்பட்டுள்ளது. அந்த வணக்க வழிபாடுகள் அனைத்தும் சக்திக்கு உட்பட்டு தான் நமக்கு அது கடமை. நமக்கு சக்திக்கு மீறி எந்த கடமையும் கிடையாது. எந்த சட்ட எந்த ஒரு வணக்கமா இருந்தாலும் அதை செய்வதற்கு நம்முடைய உடல், நம்முடைய நாம் வாழக்கூடிய அந்த நிலை அனைத்தும் நமக்கு ஒத்து வருமையானால் அப்பொழுதுதான் நாம் அதை செய்ய வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ்வினால் நாம் குற்றம் பிடிக்கப்பட மாட்டோம். அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்லி நான் பல இடத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்திதான், லானு கல்லிஃபு நப்சன் இல்லா உஸ்அஹா. எந்த ஒரு ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்கு மீறி அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். மார்க்கத்தில் சொல்லப்படக்கூடிய எந்த ஒரு சட்டமா இருந்தாலும், எந்த ஒரு வணக்கமா இருந்தாலும் சக்திக்கு உட்பட்டு நம்ம செய்து கொள்ள வேண்டும். சக்திக்கு மீறி இறைவன் நம்மை கேட்க மாட்டான். முடியலையா, செய்ய முடியலையா, செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இறைவன் அதை குறித்து நாளை மறுமையில் கேள்வி எழுப்ப மாட்டான். அப்ப இது ஒரு அடிப்படையான, நாம எந்த ஒரு காரியத்தை செய்வதா இருந்தாலும் சக்திக்கு உட்பட்டு தான் நமக்கு மார்க்க கடமைகள் விதிக்கப்பட்டுள்ளது. இதை அல்லாஹ் திருக்குர்ஆனில் பல இடங்களில் சொல்லி காட்டுகிறான். எந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ரமதான் மாதத்திலே நோன்பு நோற்றிருக்கக்கூடிய ஒருவர் அவருடைய உடல் ஆசை அதிகரித்து மனைவியோடு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு விடுகின்றார். நோன்பை முறித்துக் கொள்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதரிடம் அந்த நபி தோழர் வருகின்றார்கள். வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நோன்பு நோற்று கொண்டு இது போன்று என்னுடைய மனைவியோடு நான் இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டேன், என்னுடைய நோன்பை நான் வேண்டுமென்றே முறித்து விட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கின்றார்கள். அப்படி சொல்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர், அப்படியா, நீ வேண்டுமென்று நோன்பை முறித்து கொண்டாயா, அதற்கு நீ பரிகாரம் செய்யணும். என்ன பரிகாரம்? இரண்டு மாதங்கள் நீ தொடர்ச்சியாக நோன்பு நோற்கணும், ஒரு நாள் கூட விடுபடாமல் தொடர்ச்சியாக இரண்டு மாதங்கள் அறுபது நாட்கள் நோன்பு நோற்கணும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது அந்த தோழர், அல்லாஹ்வுடைய தூதரே, அதற்கு எனக்கு சக்தி இல்லை, இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக நோன்பு நோம்புக்கு நோன்பு வைக்கக்கூடிய அளவுக்கு நான் சக்தி பெற மாட்டேன், அதை என்னால் செய்ய முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதரன் சொல்கின்றார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் இரண்டாவது ஒரு பரிகாரத்தை சொல்றாங்க. சரி, ரெண்டு மாதம் ஒரு நாள் நோன்பு முடிக்க முடியலையா, அதற்கான சக்தி உனக்கு இல்லையா, அப்போ ஒரு அறுபது ஏழைகளுக்கு உணவு கொடு என்று சொல்றாங்க. அதுல ஒன்று அடிமை, அடிமைகளை, அன்றைய காலத்தில் அடிமைகள் இருந்தாங்க, அதை உரிமையோட சொல்றாங்க. அப்ப அதுக்கும் அவர்கிட்ட எங்கிட்ட அடிமைகள்லாம் கிடையாதுன்னு சொல்றாங்க. அடுத்து அறுபது ஏழைகளுக்கு உணவு கொடு. அப்போ அந்த தோழர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அறுபது ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதற்கு எனக்கு வசதி கிடையாது, அதற்கான வசதி வாய்ப்புகளும் எனக்கு இல்லை, என்னால் அதையும் செய்ய முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதரிடம் அந்த ஒரு பரிகாரத்தை செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. மூன்று பரிகாரத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒன்னு, அறுபது நாள் நோன்பு வை, இல்லையா அடிமையை உரிமை விடு, அதையும் முடியலையா அறுபது ஏழைகளுக்கு உணவு கொடு. இப்படி மூன்று பரிகாரங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருக்கு சொல்றாங்க. அந்த மூன்று பரிகாரத்தையும் அவரால் செய்ய முடியாது என்று மறுக்கின்றார். அதுக்கான சக்திக்கு எனக்கு இல்லை என்று மறுக்கின்றார். அப்படி மறுக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்ய முடியும்? அவருக்கு சக்தி இல்லைன்னு சொல்றாரு, என்னால் எனக்கு வசதி வாய்ப்பு இல்லை, அறுபது நாள் உடம்பு நோன்பு வைக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு உடல்ல தாக்கத்து இல்லை, இப்படி சொல்லக்கூடிய மனிதருக்கு என்ன செய்ய முடியும்? சொல்ல அமைதியா இருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு இடத்தில் இருந்து இரண்டு கூடை நிறைய பேரித்தம்பழங்கள் அன்பளிப்பாக வர கொண்டு வரப்படுகிறது. இரண்டு கூடைகள் நிறைய. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, அந்த தோழர், ஏழ்மையான அந்த தோழரை கூப்பிட்டு சொல்றாங்க, இது எனக்கு அன்பளிப்பாக வந்த பேரிச்சம்பழங்கள், இந்த பழங்களை நீ எடுத்துக்க, நீ கொண்டு போய் ஏழைகளுக்கு தர்மம் செய். அப்படி தர்மம் செய்து விட்டால் அல்லாஹ் உன்னை குற்றம் பிடிக்க மாட்டான், அந்த நோன்புக்கான பரிகாரமா ஆகிவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது அந்த தோழர் திரும்பவும் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த இரண்டு மலைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த மதீனா நகர்ல என்னை விட ஒரு பக்கீர்சாவை, ஒரு ஏழையை பார்க்க முடியாது. அப்படி இருக்கையில நான் வேற யாருக்குமே தர்மம் செய்யறது? இப்படி ஒரு கேள்வி இன்னைக்கு வாழக்கூடிய ஒரு அறிஞர் இடத்துல இப்படி ஒரு வார்த்தை ஒருத்தர் சொல்வார் என்றால், நீ சரியான முட்டா பயலா இருக்கிய, உனக்கு எத்தனை பரிகாரத்தை நான் சொல்லி இருக்கிறேன், இந்த பரிகாரத்தை உன்னால் செய்ய முடியாதுன்னு சொல்ற. சரி, நம்மளால் ஏதாவது உதவி செஞ்சு அந்த பரிகாரத்தை நிறைவேற்றுவதற்கு நம்ம உத உதவலாம், ஒத்துழைக்கலாம் என்று இருக்கின்ற பொழுது அதையும் செய்ய முடியாம இருக்கிற, நீ என்னடா ஒரு மனுஷனா, நீ என்ன ஒரு முஸ்லீமா? இப்படி ஒரு கேள்வியை தான் நமக்கு வரும், ஒரு ஆத்திரம் வரும், ஒரு கோபம் வரும். அல்லாஹுடைய தூதர் அந்த தோழர் என்னால பரிகாரத்தை செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு அன்பளிப்பாக வந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து கொடுத்து, நீ கொண்டு போய் இதை தர்மம் செய்யு, பரிகாரத்தை செஞ்சுக்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பொழுதும் கூட அந்த தோழர், சரி ரசூலுல்லாஹ் தந்துட்டாங்க, பேரிச்சம்பழத்தை ஏழைகளுக்கு கொடுத்து நாம அந்த பரிகாரத்தை தேடிக்கிடுவோம் என்று சொல்றாங்களா? இல்ல. என்ன சொல்றாங்க? நானே மிகப்பெரிய ஏழையா இருக்கிறேன், இந்த பேரிச்சம்பழத்தை நானே வச்சுக்கிட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதருக்கு கோபம் வர வேண்டிய இடத்துல, ஆத்திரம் வர வேண்டிய இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் கடவாய் பற்கள் தெரியக்கூடிய அளவுக்கு சிரிக்கிறாங்க. இதான் மார்க்கம். ஏன் சக்திக்கு மீறி சிரமம் அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்ட கடமைகள் கிடையாது. அப்ப அவ்வளவு இலகுவாக இந்த மார்க்கம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கின்றோம். அதுபோன்று மனிதனுடைய இயல்பு என்னன்னா, நம்முடைய உள்ளம் அதிகமாக பாவத்தை தூண்டக்கூடியதாக இருக்கும். நாம என்னதான் நன்மைகள் செய்தாலும் உள்ளத்துல ஒரு அழகான ஒரு பெண்மணி நம்மை நம்ம வழியில நிக்கிறோம், தெருவுல நம்மளை தொட என்ன செய்யறாங்க, பா பார்த்துட்டு போறாங்கன்னா நம்மளை கிராஸ் பண்ணி போகும்போது நம்ம என்ன செய்வோம்? உள்ளத்துல எண்ணங்கள் அலைப்பாயும், தவறான எண்ணங்கள் வரும். அழகா இருக்கிறான், வெளியே தெரியாட்டாலும் வெளியே சொல்லாட்டாலும் உள்ளத்துல என்ன செய்யும்? ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அல்லாஹ் அந்த இயல்பை கொடுத்திருக்கிறான். அது மனித சுபாவம். அப்ப உள்ளத்துல வந்து தவறான எண்ணங்களும் பாவமான சிந்தனைகளும் அதிகமாக வரும். அப்ப உள்ளத்தில இறைவன் நாம உள்ளத்துல நமக்கு ஏற்படுகிறதே அந்த சிந்தனைகள் எல்லாம் நம்ம சக்திக்கு மீறிய ஒரு விஷயம். நாம இத முடிவு பண்ணி இப்படி எல்லாம் ஏற்படணும் அப்படி முடிவு பண்ணி வருவது கிடையாது. இது மனித சுபாவம், நம்ம சக்திக்கு மீறிய ஒரு விஷயம். அதனால அல்லாஹ் எப்படி பார்க்கின்றான் பாருங்கள். நாம் நம்முடைய நன்மை தீமைகளை எடுத்து எழுதுவதற்கென்று வானவர்களை எல்லாம் நியமித்திருக்கிறான். நாம செய்யக்கூடிய உலகத்துல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையான காரியங்களையும் ஒவ்வொரு பாவமான காரியங்களையும் எடுத்து எழுதுவதற்கு நாளை மறுமையில அந்த ஏடுகளை நம்மளை கையில தருவான். அப்ப எடுத்து எழுதுவதற்கு வானவர்களை எல்லாம் நியமித்திருக்கிறான். அப்படி நியமித்திருக்க இந்த வானவர்களிடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். எப்படிப்பட்ட உத்தரவை அல்லாஹ் போடுகின்றான்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. நபி அவங்க சொல்றாங்க, யகூலுல்லாஹு இதா அராத ஐயப்தி ஐயாமல செய்யாத்தன், என்னுடைய அடியான் ஒரு பாவத்தை செய்ய வேண்டும் என்று உள்ளத்தில் நினைக்கிறான். ஒரு பாவத்தை, ஒரு தவறான காரியத்தை, மார்க்கம் தடை செய்த ஒன்றை செய்யணும்னு உள்ளத்தில் நினைக்கிறான். ஃபலா தக்துபுஹா, அதை நீங்க வந்து பதிவு செய்ய வேண்டாம்.
உள்ளத்துல அவன் நினைக்கிறான், இன்னைக்கு வந்து படத்துக்கு போயிருவோம், இன்னைக்கு பெருநாளா இருக்குது, அல்லது இன்னைக்கு ஒரு லீவு நாளா இருக்குது, சூப்பர் படம் வந்திருக்குது, நல்ல எல்லாம் கதை சொல்றாங்க, நம்மகிட்ட கையில காசும் இருக்குது, அதுக்கான வாய்ப்பு இருக்குது என்று சொல்லிக்கொண்டு உள்ளத்துல அவன் நினைக்கிறான், இன்னைக்கு நம்ம போகணும். இப்படி நினைச்ச உடனே மாணவர்கள்ட்ட அல்லாஹ் சொல்வானா, பலா தத்து போகா, அதை நீங்க பதிவு செய்ய வேண்டாம், தீமை என்று பதிவு செய்ய வேண்டாம். எதுவரை? அதை செய்கின்ற வரை, அதை செய்கின்ற வரை அதை பதிவு செய்ய வேண்டாம். அப்படி அவன் செய்து விட்டான் என்றால் ஒரு தீமை என்ற அடிப்படையில் பதிவு செய்யுங்கள். ஒரு தீமை அவன் செஞ்சிருக்கிறான், உள்ளத்துல முடிவு பண்ணிட்டான், அதுக்கப்புறம் அவன் போய் செஞ்சிடறான், போய் படத்தை போய் பார்த்துட்டு வந்தார, தீமையான காரியம் செஞ்சிடறான். செஞ்சிட்டா ஒரு தீமை என்று நீங்கள் பதிவு செய்யுங்கள். அதே கட்டத்தில் அவன் உள்ளத்துல ஒரு பாவத்தை செய்யணும்னு நினைக்கிறான், ஆனா அதுக்கப்புறமும் அல்லாஹ் பார்க்கிறானே, நாளைக்கு அல்லாஹ் கேள்வி கேட்பானே என்று இறைவனை பயந்து இறைவனுடைய திருப்தியை பெற வேண்டும் என்பதற்காக அந்த பாவத்தை விட்டு விடுகிறான். அவன் நினைத்தது பாவமான ஒரு காரியம், ஆனால் அதற்கு பிறகு இறைவனுடைய பயத்தை, இறைவனை நினைவு கூறுகிறான். அப்ப இறைவனுடைய பயத்தின் காரணத்தினால் அந்த பாவத்தை உள்ளத்தில் செய்ய நினைத்தானே, அந்த பாவத்தை விட்டு விடுகிறான் என்றால் ஒரு நன்மையாக பதிவு செய்யுங்கள். மாணவர்கள்ட்ட அல்லாஹ் சொல்வான், ஒரு தீமையை செய்ய நினைச்சா பதிவு செய்ய வேண்டாம், அதை செஞ்ச ஒரு தீமை என்று பதிவு செய்யுங்கள். அதே கட்டத்தில் மின் அஜலி ஒயின் தரக்காக மின் அஜலி, என் காரணத்தினால், எனக்கு பயந்த காரணத்தினால் அந்த தவறில் இருந்து அவன் விலகுவான் என்றால் ஒரு நன்மை என்று பதிவு செய்யுங்கள். பாவத்திற்கும் கூலி வழங்கப்படுகிறது. செய்ய நினைச்சது நன்மையே இல்லை, பாவத்தை செய்ய நினைக்கிறான், அல்லாஹ் பயந்து அதை விட்டு காரணத்தினால் ஒரு நன்மை என்று பதிவு செய்யுங்கள். அதே கட்டத்தில் ஒரு நன்மையை செய்ய நினைக்கிறோம். நமக்கு ஒரு ஏழைக்கு உணவு கொடுப்போம், ஒரு ரெண்டரை காத்து தொழுவோம், ஒரு நாள் நோன்பு வைப்போம், இந்த மாதிரி பள்ளிவாசலுக்கு ஒருத்தர் நினைக்கிறார், வசதி வாய்ப்பு கிடையாது, அவரால் ஒரு நூறு ரூபா தான் கொடுக்க முடியும். ஆனா உள்ளத்துல அவர் நினைக்கிறாரு, என்கிட்ட மட்டும் வசதி வாய்ப்பு இருந்தா ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்பேன், ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுப்பேன், பத்தாயிரம் ரூபா கொடுப்பேன், உள்ளத்தை நினைக்கிறார். அப்படி நினைத்தார் என்றால் ஒரு நன்மை என்று பதிவு செய்யுங்கள். ஒரு நன்மை என்று என்ன செய்யுங்கள், பதிவு செய்யுங்கள். நினைப்பதற்கும் கூலி வழங்கப்படுகிறது என்றால் இஸ்லாத்துல தான். அப்படிப்பட்ட அருளாளனாக இறைவன் இருக்கிறான். நம்ம ஒரு கடையில வேலை செய்யறோம், முதலாளிகிட்ட போய் சொல்றோம், சம்பளம் தரும்போது, முதலாளி நான் அதை செய்யணும்னு நினைச்சேன், இதை செய்ய நினைச்சேன், இன்னென்ன வேலைகள்லாம் செய்ய நினைச்சேன், அதுக்கும் சேர்த்து கூலி தாங்கன்னு கேட்டா, முட்டா பயலா, என்னடா அறிவில்லையா உனக்கு, செஞ்சா கூலி தரலாம், நீ நினைச்சதுக்கெல்லாம் எப்படியா கூலி தர முடியும்?
மனிதர்களா இருந்தா அப்படிதான் கேட்போம். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு இலகுவா அந்த மார்க்கத்தை தந்திருக்கிறான்னு பாருங்கள். நீ நினைச்சதுக்கும் நாம உள்ளத்துல ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறோமா, நினைச்சதுக்கும் கூலி வழங்கப்படுகிறது, ஒரு நன்மை என்று பதிவு செய்யப்படுகிறது. அதே கட்டத்தில் அந்த நன்மையை நம்ம செஞ்சிட்டால் அதற்கான வசதியை நம்ம தருகின்றார். நாம் நம்ம அந்த நன்மையை செய்து விடுகின்றோம் என்றால் ஒன்றுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் இல்லாம ஒன்றுக்கு பத்தில் இருந்து எழுநூறு மடங்கு வரை நன்மையாக அது பதிவு செய்யப்படுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப மனிதனுடைய இயல்பு தீமையின் பக்கம் நாம நம்முடைய உள்ளம் அதிகமாக ஈர்க்கப்பட்டாலும் இறைவன் நமக்கு இலகுவை நாடுகிறான். நாம அதிகமாக பாவ சிந்தனைகள் உள்ளவர்களாக மனிதர்கள் இருக்கிறார்கள். இருந்தாலும் உள்ளத்தில் நினைக்கக்கூடிய அந்த சிந்தனைகளுக்கெல்லாம் நம்ம குற்றம் பிடித்து விடக்கூடாது. அவர்களுக்கு இலகுவாக இந்த சட்டத்தை கொடுக்கணும், மார்க்கத்தை கொடுக்கணும் என்ற அடிப்படையில இந்த மார்க்கத்தை இறைவன் நமக்கு இலகுவாக ஆக்கி தந்திருக்கின்றான் என்பதற்கு இந்த செய்தியும் மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது. அது போன்று இன்னைக்கு நடைமுறையில பாருங்க, நேர்ச்சை என்ற பெயர்ல தங்களை தாங்களே வருத்தி கொள்ளக்கூடிய பல காரியங்கள் செய்யறாங்க மூட நம்பிக்கையின் பேர்ல. சமீபத்தில் கூட ராஜஸ்தான் மாநிலம் என்று நினைக்கின்றேன், அவருக்கு குழந்தை இல்லை. ஒரு ஜோசியக்காரன் போய் கேட்டிருக்கிறார், எனக்கு குழந்தை இல்லை, என்ன செய்யறது, ஏதாவது பரிகாரம் இருக்குதாங்க. அப்ப அவன் என்ன சொல்லியிருக்கிறான், கோழி குஞ்ச நீ அப்படி முழுங்குனா உனக்கு குழந்தை பிறக்கும். அவன் என்ன செஞ்சிருக்கிறான், அதை நம்பி கோழி குஞ்ச உள்ள முழுங்கிருக்கான், உயிரோட முழுங்கி இருக்கான். அது தொண்டைக்குள்ள போய் நின்றுட்டு இருக்கு, உள்ள போகல, மூச்சு திணறி மரணித்து விடுகின்றான், இறந்து விடுகின்றான். அப்ப இப்படி தங்களை தாங்களே வருத்தி கொள்ளக்கூடிய நேர்ச்சையின் பெயரிலும் வணக்கம் என்ற பெயரிலும் மூட நம்பிக்கை என்ற பெயரிலும் வருத்தி கொள்ளக்கூடிய நிலையை நம்ம இன்னைக்கு சமுதாயத்தில் பார்க்கின்றோம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம், ஏன்னா நேர்ச்சை என்று வந்துவிட்டால் நமக்கு ஒரு நோய் வந்துட்டுனா அந்த நோயிலும் தப்பிப்புக்கு எவ்வளவு பேர் நேர்ச்சையும் செய்வோம். உதாரணத்துக்கு சொல்லப்படுது, உங்களுக்கு கேன்சர் இருக்கு, அது முத்திடுச்சு அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்லிட்டாருன்னா எப்படியாவது உயிர் வாழணும். அப்ப என்ன செய்யறது? மருத்துவமனைக்கு செலவு பண்றதை விட அதுக்கும் ஒரு பக்கம் செலவு பண்ணுவோம். ஏதாவது பரிகாரம் இருக்குதா, எப்படியாவது தப்பிப்புக்கு வழி இருக்குதா, ஏதாவது பள்ளிவாசல் கட்டி கொடுப்போமா, அதை செய்வோமா, இதை செய்வோமா. அப்ப அந்த நேரத்துல பணம் காசு எவ்வளவு செலவு செஞ்சாலும் பரவாயில்லை, எப்படியாவது உயிரோடு இருக்கணும் அப்படி உள்ள நாடும். அந்த நேரத்தில் என்னது நேற்று செய்து விடுவார்கள். நான் பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன், அது ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன். அந்த காரியத்தை விட்டு அல்லாஹ் நம்ம பாதுகாத்துட்டான்னா அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் நேர்ச்சை செஞ்சிட்டோமே அப்ப செய்ய என்ன வராது. அந்த நேரத்துல வரும். அதுல இருந்து அந்த கஷ்டத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டா அப்படி செஞ்சிட்டோமோ. அப்ப அந்த நேர்ச்சை என்ற பெயரில் இது போன்று நல்ல விஷயத்தை நினைக்கிறது இருக்கு. அது மாதிரி உடலை வருத்தி கொள்ளக்கூடிய காரியங்களையும் இருக்கின்றது. நான் வந்து காபாவை நடந்தே போய் ஹஜ்ஜு செய்ய போறேன், மக்காவுக்கு நடந்தே போய் ஹஜ் செய்ய போறேன், செருப்பு இல்லாம போறேன். நம்ம மார்க்கத்திலையும் இப்படி செய்யக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. பிற மதங்களை பார்த்தா அவங்களுடைய வழிபாட்டு தலங்கள்ல செருப்பு இல்லாம போவோம், அழகு குத்தி கொண்டு போவோம், தீச்சட்டி ஏந்திட்டு போவோம். இப்படியெல்லாம் தங்களை தாங்களை வருத்தி கொள்ளக்கூடிய நேர்ச்சைகளை செய்யக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் இந்த மார்க்கத்தை நமக்கு அல்லாஹ் இலகுவாக்கி தந்த காரணத்தினால் அற்புதமான சட்டங்களை சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல நிக்கிறாங்க, பயான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நபி தோழர் வெளியே நிக்கிறார். பள்ளிவாசலுக்கு வந்தா உள்ள வந்து உட்காரணும். ரசூலுல்லாஹ் மிம்பர்ல நின்று பயான் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரும் உள்ள வராங்க, ஒருத்தர் மட்டும் வெளியே நிக்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் பயான் பண்ணிட்டு இருக்கும் போதே கேட்கிறாங்க, அவர் யார், ஏன் வெளியே நின்றுட்டு இருக்காரு, ரொம்ப நேரமா வெளியே நிக்கிறாரு? மற்ற சஹாபாக்கள் சொல்றாங்க, அவர் பேர் அபு இஸ்ராயில், அவர் வந்து சில நேர்ச்சைகள் செஞ்சிருக்கிறாரு. என்ன நேர்ச்சை? நின்னுக்கிட்டே இருப்பேன், உட்கார மாட்டேன் அப்படின்னு நேர்ச்சை பண்ணிருக்கிறாரு. அதே மாதிரி வெயில்ல தான் நிப்ப, நிழலுக்கு வர மாட்டேன் அப்படின்னு நேர்ச்சை பண்ணிருக்கிறாரு. அது போன்று யாரோடும் பேச மாட்டேன் அப்படின்னு நேர்ச்சை பண்ணியிருக்கிறாரு. அது போன்று நோன்பு வைத்திருப்பேன். நாலு நேர்ச்சை. ஒண்ணு நின்னுக்கிட்டே இருப்பேன், ரெண்டாவது வெயில்ல தான் நிற்பேன், மூணாவது பேச மாட்டேன், நாலாவது நோன்பு வைத்திருப்பது. இப்படி நாலு நேர்ச்சை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு ரசூலுல்லாஹ்க்கு சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லப்பட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதர் உட்கார்ந்து நின்று கொண்டு கூடிய ஆளு அந்த உட்காரட்டும், வெயில்ல நிற்கக்கூடிய ஆள் நிழலுக்கு வரட்டும், பேச மாட்டேன்னு அப்படி செய்ய வேண்டாம், பேசட்டும் மக்களோட, நோன்பை மட்டும் பரிபூர்ணப்படுத்தட்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நோன்பை மட்டும் பரிபூர்ணப்படுத்தட்டும். ஏன்? உடலை வருத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த மார்க்கம் நமக்கு தரப்படல, இலகுவாக தரப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படியெல்லாம் நேற்று செய்யக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. நின்றுக்கிட்டே இருப்பேன், உட்காரவே மாட்டேன், வெயில தான் நிற்பேன், செருப்பு இல்லாம நடப்பேன், இந்த மாதிரி எல்லாம் தங்களை தாங்களை வருத்திக் கொள்ளக்கூடிய அளவுக்கு நேர்ச்சி செய்வது இந்த மார்க்கம் தடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மார்க்கம் இலகுவாக இறைவன் நமக்கு தந்திருக்கிறான் இந்த அடிப்படையை அல்லாஹ்வுடைய தூதர் அங்க சொல்லி காட்டுறாங்க. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தெருவுல பார்க்கிறாங்க, ஒரு முதியவர், வயசான ஆளு, ரெண்டு தன்னுடைய ரெண்டு மகன்களுடைய தோல்ல கையை போட்டு அவரால் நடக்க முடியல, தோலை கையை போட்டு அப்படியே தொங்கிட்டே போறாரு. அப்புறம் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இப்படி ஏன் இப்படி போறாங்க, என்ன காரணம் அப்படின்னு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லப்பட அவர் நேச்சர் பண்ணிருக்காரு, நடந்தே போவேன்னு சொல்லி நேச்சர் பண்ணிருக்கிறாரு. நடந்தே போ, நடக்க முடியல, ரெண்டு மகன்களுடைய தோள் மேல கையை போட்டுக்கிட்டு காலை போய் கோடிக்கை செவி நிலையில பரிதாபமான நிலையில அவர் போய்கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவரை வாகனத்துல ஏத்துங்க, இப்படியெல்லாம் நேர்ச்சை செய்யக்கூடாது அல்லாஹ்வுடைய தூதர் தடுக்கிறாங்க. ஏன் காரணம்? இந்த மார்க்கம் இலகுவாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது, எல்லா விஷயத்திலும் இலகு. ஆனா இன்னைக்கு சில மக்கள், முஸ்லிம்களா வாழக்கூடியவர்கள், இந்த மார்க்கத்தினுடைய இப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பு அறியாத காரணத்தால் பல காரியங்கள் சிரமமாக சிரமமாக ஆக்கி வைத்திருக்கின்றார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருமணம். திருமணமும் எளிமையாக தான் மார்க்கம் சொல்லி இருக்கிறது. இன்னைக்கு அதுல எவ்வளவு செலவு? திருமணம்னா சாதாரணமா நினைக்கிறாங்க. அப்ப இதுவெல்லாம் மார்க்கம் சொல்லி இருக்கிறதா? இந்த மார்க்கத்தை பார்த்து பிற மக்கள் வரணும். இவ்வளவு இலகுவான மார்க்கமா, சட்டத்திட்டங்கள் இவ்வளவு இலகுவா, இவ்வளவு எளிமையை சொல்ல தர சொல்லி தரக்கூடிய மார்க்கமா என்று இந்த மார்க்கத்தை பார்த்து பிற மக்கள் அணி அணியாக இந்த மார்க்கத்தை நோக்கி வரணும். ஆனா என்ன செய்யறாங்கன்னா, முஸ்லிம்கள் தவறான வழிமுறை கடைபிடிக்கும் காரணத்தினால் பார்க்கிறாங்க, நம்மளை மாத்திரம் அவங்களே இருக்கிறாங்க. நாம ஒரு கல்யாணம்னா பெரிய அளவுக்கு செலவு பண்றோம், வரதட்சணை வாங்கப்படுகிறது, சீர்பொருட்கள் என்னென்னமோ செய்யப்படுகிறது, அது மாதிரி அங்கேயும் இருக்குது, நமக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? அப்ப அப்படிப்பட்ட நிலையில இந்த மார்க்கத்தை இறைவன் நமக்கு இலகுவாக எளிமையாக ஆக்கி தந்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் இந்த மார்க்கத்தை நாம் எடுத்து நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லா விஷயத்திலும் இலகுவாக இந்த மார்க்கம் நமக்கு தரப்பட்டுள்ளது. சட்டத்திட்டங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, கடமைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா விஷயத்திலும் இந்த மார்க்கம் நமக்கு எளி எளிமையாக இலகுவாக இறைவன் நமக்கு தந்துள்ளான். எனவே அப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பு இந்த மார்க்கத்திற்கு இருக்கிறது இருக்கின்றது. எனவே இந்த மார்க்கத்தை நாம் உறுதியாக மரணம் வரை இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து ஒரு முஸ்லீமாக மரணிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் வாழக்கூடிய மக்களாக அல்லாஹு தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கியாலும் என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ரப்பில் ஆலமீன்.